Hi friends, welcome to Pugazhiniyal channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ப்ரைவேட் ஆஸ்பத்திரிக்கும் ஜிஹெச் ஆஸ்பத்திரிக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு, நம்ம ப்ரைவேட் ஆஸ்பத்திரி போனால் எவ்வளோ நேரத்தில் வந்துடுறோம் வீட்டுக்கு, நம்ம ஜிஹெச் ஆஸ்பத்திரி போனால் எவ்வளோ லேட்டாகி வருது. அதுக்காகவே பாதி பேர் வந்து ப்ரைவேட் ஆஸ்பத்திரி போகிறீங்க, ஜிஹெச் ஆஸ்பத்திரி போகாமல். ஏன்னு கேட்டால் திட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் வந்து பாப்பா வயிற்றில் இருக்கும்போது வந்து அப்படித்தான் நான் சொல்லியிருந்தேன். எனக்கு வந்து அப்போ வந்து தெரியல என்ன பெனிஃபிட் இருக்குது ஜிஹெச் ப்ரை ஆஸ்பத்திரியில் அப்படின்னு தெரியல. இப்போ நான் போகிறங்கிறது எனக்கு தெரியுது என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு. வீட்டுக்கிட்ட வந்து ஒரு சுகாதார நிலைமை நிலை இருக்கும். அதில் வந்து நம்ம வந்து எ எட்டு மாதம் வரைக்கும் நம்ம போவோம், செக்கப் போவோம். எட்டு மாதம் வரைக்கும் செக்கப் போயிட்டு தான் இருப்போம். எட்டு மாதம் தொடங்கி பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா போகணும் பெரிய ஜிஹெச்சுக்கு. அதே மாதிரி ஒம்பது மாதம் தொடங்கினதுக்கப்புறம் வார வாரம் நம்ம போகணும். வார வாரம் போகணும். வார வாரம் போகிறது வந்து நம்ம வந்து வார வாரம் நம்மளோட இஷ்டத்துக்கு நம்ம போக முடியாது ஜிஹெச்சுக்கு. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி போய் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஓபி சீட்டுன்னு ஒன்று போடணும். இதுதான் ஓபி சீட்டு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகும்போது ஓபி சீட்டு போடணும். இந்த ஓபி சீட்டை வந்து நம்ம எத்தனை டைம் ஜிஹெச் போகிறோமோ அத்தனை டைம் நம்ம அந்த ஓபி சீட்டை நம்ம எடுத்துகிட்டு போகணும். நீங்கள் என்னோடய ஓபி சீட்லேயே பார்த்தாலே தெரியும் எத்தனை டேட்டு அதிலே இந்த ஒரே ஓபி சீட்டில் போட்டிருப்பாங்க அப்படின்னு உங்களுக்கே தெரியும். இந்த ஓபி சீட்டில் இப்போ பாருங்கள் எத்தனை டேட்டு போட்டிருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஒம்பது எட்டு, பதினாலு எட்டு, இருபத்தி மூணு எட்டு, இருபத்தி எட்டு எட்டு, அப்புறம் வந்து ஏழு எட்டு, இருபத்தி நாலு எட்டு, இருபத்தி ஆறு எட்டு. இத்தனை நாளும் போனதுக்கு வந்து இந்த ஒரே ஓபி சீட்டு தான். இதில் முடிஞ்சு போச்சுன்னு காட்டி தான் ரெண்டாவது ஓபி சீட்டு போட்டு கொடுத்தாங்க. இந்த இந்த போன வாரம் நான் போனப்போ இந்த ஓபி சீட்டு தான் உன்னே வந்து நமக்கு என்ட்ரி போடுவாங்க. அதே மாதிரி வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம என்ன கிழமை போகிறோமோ அதே கிழமை தான் போக முடியும். நல்லா பாருங்கள், சீல் வச்சுருவாங்க. சீல் வச்சு இங்கே ஒரு சீலு, கவர்மெண்ட்டுக்கான சீலு, இங்கே ஒரு சீலு. இது என்ன சீலுன்னு கேட்டிங்கன்னா யூனிட் ஒன் போட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து புதன்கிழமை போயிருந்தேன். செவ்வாய்க்கிழமை எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க சுகாதார நிலையத்துக்கு போகணும். அங்கே செவ்வாய்க்கிழமை வந்து நான் வெயிட் அதிகமாக இருந்தேன், ப்ளட்டு கம்மியாக இருந்துச்சுன்னு சொல்லி ரெஃபரன்ஸ் எழுதி கொடுத்தாங்க பெரிய ஜிஹெச்சுக்கு. அப்போ வந்து நான் புதன்கிழமை போயிருந்தேன். அப்போ வந்து யூனிட் ஒன்னில் வந்து எனக்கு வந்து கொடுத்த டேட்டு கிழமை வந்து மூணு கிழமை, திங்கள், புதன், வெள்ளி, இந்த மூணு நாள் தான் நான் போகணும். மூணு நாள் இல்லாமல் செவ்வாய், வியாழன், சனி, இந்த மூணு நாள் நான் போனேன்னா என்னை பார்க்க மாட்டாங்க, திருப்பி வீட்டுக்கு அனுப்பி விட்ருவாங்க. எல்லாத்துக்குமே அதே மாதிரி தான்.
அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்து தண்ணி கம்மியாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து பவுட்ரு கொடுத்தாங்க. பவுட்ரை குடிச்சு நார்மல் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ப்ளட்டு கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க, அதையும் நார்மல் ஆயிடுச்சு. தேர்டு வந்து சுகர் இருக்குன்ட்டாங்க. சுகர் வந்து நார்மலாக வந்து ஒன் டுவெண்ட்டி தான் இருக்கணும். எனக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி நைன் இருந்துச்சு. அதுக்கு வேறு பக்கம் எழுதி கொடுத்தாங்க. அங்கேயும் போய் பார்த்ததுக்கு அவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நார்மல் தான், பார்டரில் தான் இருக்குது, அதனால் பேபி பிறந்தக்கப்புறம் நீங்கள் ஒன் மந்த்து கழித்து டெஸ்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு எழுதி கொடுத்துட்டாங்க. ப்ளட்டு வந்து நைன் பாயிண்ட் தான் இருந்துச்சு எனக்கு. அப்போ வந்து ப்ளட்டு ஏற்றணும் அப்படின்ட்டு நான் போன வாரம் புதன்கிழமை எங்கள் வீட்டுக்காரை கூட்டிகிட்டு ப்ளட்டு ஏற்றுறக்காக ஆஸ்பத்திரி போயிருந்தேன். ரிப்போர்ட்டை கொடுத்துட்டு வந்திருந்தேன், ப்ளட்டு ஏன் கம்மியாகுது அப்படின்னு பார்க்கறக்காக. அந்த ரிப்போர்ட்டை வாங்கி நான் கையில் பா பார்க்குற வரைக்கும் எனக்கு பதட்டமாக இருந்துச்சு, எவ்வளோ ப்ளட்டு இருக்குமோ அப்படின்ட்டு. அந்த ரிப்போர்ட்டை வாங்கி நான் பார்க்குறேன், டென் பாயிண்ட் த்ரீ காட்டுச்சு ப்ளட்டு. அவங்க ப்ளட்டு ஏற்ற வேணாம் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டாங்க. ப்ளட்டு ஏற்றலை. இது வந்து வீட்டுக்கிட்ட இருக்க சுகாதார நிலையத்தில் வந்து எனக்கு வந்து ரெஃபரன்ஸ் எழுதி கொடுத்தாங்க. உங்களுக்கே தெரியும், இங்கே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் போட்டிருப்பாங்க. நைன் பாயிண்ட் நைன் ப்ளட்டு கம்மியாக, ஒரு பாயிண்ட் கம்மியாக இருந்துச்சுன்னு எழுதி கொடுத்துருந்தாங்க. வெயிட் வந்து ஒன் மந்த்லேயே த்ரீ கேஜி ஏறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெஃபரன்ஸ் எழுதி கொடுத்துட்டாங்க. அந்த சீட்டு தான் இது. இதை வந்து நம்ம பத்திரமா வச்சுக்கணும் பிரசவம் டெலிவரி டைம் வரைக்கும். இல்லைன்னா திட்டுவாங்க அதுக்கும் நம்மளையே. நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கப்புறம் அந்த நைன் பாயிண்ட் நைனுக்கு அப்புறம் வந்து ஒரு ப்ளட் டெஸ்ட் எடுத்தேன்ல, அதில் வந்து நைன் பாயிண்ட் த்ரீ தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு, நைன் பாயிண்ட் த்ரீ இருந்துச்சு. அது அது இது கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் ப்ளட்டு ஏற்ற சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த அன்னைக்கு ஒரு டெஸ்ட் எடுத்திருந்தேன், அதில் வந்து நைன் பாயிண்ட் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஏன் ப்ளட்டு கம்மியாகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு டெஸ்ட்டு கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஒன் வீக்காக த்ரீ டேஸோ ஃபோர் டேஸோ கழிச்சு இப்போ ரிப்போர்ட் வாங்கியிருந்தோம். அப்போ வந்து தான் three point ten point three blood இருந்துச்சு. நீங்கள் ப்ளட்டு ஏற்ற வேணாம், இதவே க கன் கண்டினியூவாக கொண்டு வந்துக்கோங்க, ப்ளட்டு குறைய விடாமல் ஏறட்டும், ஆனால் ப்ளட் ப்ளட்டு குறையக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எல்லாமே நார்மல் தான் வந்துருந்துச்சு ரிப்போர்ட்டில்.
இது வந்து எக்கோ ஸ்கேன் ரிப்போர்ட்டு. அதுலேயும் எல்லாமே நார்மல் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நமக்கு வந்து என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் போனால் நம்ம வந்து எத்தனை டைம் எவ்வளோ என்ன டைமுக்கு வேணால் போய்க்கலாம். ஏன்னா அங்கே வந்து நம்ம ப்ரைவேட்டு நம்ம காசு கொடுத்து பார்க்குறோம். டாக்டருக்கு வந்து ரொம்ப நேரம் உட்காந்து பார்ப்பாங்க. ப்ரைவேட்டு பொறுமையாக இப்போ எல்லா ஹாஸ்பிட்டலையும் பொறுமையாக தான் பார்ப்பாங்க. ப்ரைவேட்டுங்கும்போது நம்ம எப்போ வேணால் போய்க்கலாம். டேட் தள்ளி கூட போனால் கூட ஏன் தள்ளி வந்த அப்படின்னு கேட்டு திட்டுவாங்க. ஆனால் ஜிஹெச்சில் வந்து நம்ம கொடுத்த டேட்டுக்கு நம்ம போகணும், கரெக்டான டைமுக்கு போகணும். முக்கியமாக வந்து நம்ம நான் வந்து திருப்பூர் ஜிஹெச் வந்து ஆறு மணிக்கெலாம் அங்கே இருந்தால் தான் நான் வந்து திருப்பி ரிட்டன் வந்து பத்து மணிக்கெலாம் வீட்டுக்கு வர முடியும். ஆனால் நான் பாப்பா ஸ்கூல் கிளப்பி விட்டுட்டு எட்டே முக்காலுக்கு தான் போவேன். திருப்பி நான் எப்போ ரிட்டன் வீட்டுக்கு வருவேன்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டு மணி பன்னெண்டரை ஆயிரும். டோக்கன் வந்து இருபத்தி நாலு இருபத்தி எட்டு வரைக்கும்லாம் போயிடும். இப்போ வந்து நைன் மந்த்து ஸ்டார்ட் ஆனங்காட்டி தான் ஏழு மணி ஏழே காலுக்கெலாம் அங்கே இருக்கிறேன். அப்போயே டோக்கன் நான் போன வாரம் போகும்போது பதினாலாவது டோக்கனு. இப்போ புதன்கிழமை போகணும். இப்போ நான் எடுக்கிற வீடியோ வந்து திங்கக்கிழமை ரெண்டாந்தேதி. நான் புதன்கிழமை போகணும் ஆஸ்பத்திரிக்கு. அப்போ வந்தீங்கன்னா ஏழு மணிக்கு நான் போனால் தான் ரிட்டன் நான் வர முடியும். சீக்கிரமாக வர முடியும். சீக்கிரமாக வரணும் அப்படின்னா நம்ம அப்போ தான் போயாகணும். ஏழு மணிக்கு போனால் தான் சீக்கிரம் நம்ம வீட்டுக்கு வர முடியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் டிஃப்ரெண்ட்டு. ப்ரைவேட்னால் நம்ம எங்கேயும் அலைய வேணாம், அதே ஆஸ்பத்திரியில் பார்க்கணும். ஜிஹெச்னால் வீட்டுக்கு போயிட்டு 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 வரணும். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு, வேறு ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லை. நான் பாப்பாவுக்கு எனக்கு இந்த மாதிரி தான் இருக்கணும்னு தெரிஞ்சிருந்தால் நான் வந்து கண்டிப்பாக ஜிஹெச் தான் பார்த்துருப்பேன். எனக்கு வந்து அப்போ வந்து தெரியல. இப்போ இருக்க கொஞ்சம் தைரியம் அந்த இதெல்லாம் கூட எனக்கு அப்போ கூட கொஞ்சம் கொஞ்சம் கூட இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கள் அண்ணங்க வந்து என்னை வண்டியிலே கூப்பிட்டு போயிட்டு வண்டியிலே கூப்பிட்டு வந்துடுவாங்க. எங்கேனாலுமே தனியாக விட மாட்டாங்க. வீட்டில் எங்கே எங்கேயுமே என்னை தனியாக விட மாட்டாங்க. அந்த ஒரு இதுலேயே நான் அப்படியே வளர்ந்துட்டேன். இப்போ மேரேஜுக்கு அப்புறம் தான் எங்கள் வீட்டுக்காரர் என்னைய கொஞ்சம் வீட்டுக்காரர் வந்து எங்கே வேணால் போயோ அப்படின்னு கொஞ்சம் ஃப்ரீயாக தைரியமாக இருக்கணும். அப்போ அந்த ஒரு தாட்டில் வந்தங்காட்டி தான் எனக்கு வந்து இப்போ நானாக எங்கே வேணாலும் போகிறேன் வரேன். இப்போ வரைக்கும் நைன் மந்த்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் நான் எங்கள் அம்மா கூட கூப்பிட்டு போய் யாரையுமே நான் கூட கூப்பிட்டு போனதில்லை ஆஸ்பத்திரிக்கு. எங்கள் வீட்டுக்காரர் வருவாங்க, ஆனால் உள்ளே அலோடு கிடையாது. இப்போ உள்ளே வந்து அலோடு கிடையாது. கூட வந்தவங்க யாருமே அலோடு இல்லை. வெளியே தான் வெயிட் பண்ணி உட்காரணும். உள்ளே வந்தவங்க யாருக்குமே அலோடு கிடையாது. நானாக தான் போயிட்டு நானாக தான் வந்துட்டுருக்கிறேன். அந்த ஒரு தைரியம் எனக்கு எப்படி வந்துச்சுன்னே தெரில. ஆனால் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பாப்பாவுக்கு வந்து நான் நான் போகும்போது ரெண்டு பேர் கூட வருவாங்க. நான் என்னோட சேர்த்து மூணு பேர் மொத்தம் அப்படித்தான் இருந்தேன். ஆனால் இப்போ வந்து இந்த டெலிவரிக்கு வந்து நான் எப்படி இருக்க போகிறேன்னு தெரில. பார்க்கலாம். தைரியமாக இருப்பேனா பயப்படுவேனான்னு தெரில. இப்போ இருக்க ஜிஹெச் போயிட்டுருக்கிறேன். டெலிவரிக்கு பயப்படாமல் போகணுன்னு ப்ரே பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. இந்த வீடியோ எடுக்கணும் தான் வீடியோ எடுத்தேன். Bye friends.